Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். சங்கீதம் அறுபத்தி எட்டு ஆறாவது வசனம், தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்தி கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். வேத வசனம் மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்துகிறார். சில நேரத்தில் இந்த தனிமை என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அது அவனை கீழே விழ தள்ளுகிறது. இந்த தனிமை என்பது ஒரு கொடுமையான காரியம். சில பேருடைய வாழ்க்கையில் பெற்றோரை இழந்தவர்கள் தனிமையாக இருக்கலாம், அல்லது எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்க தனிமையானவர்களாய் அவர்கள் உணருவார்கள். இதனால் நான் ஒரு காரியத்தை விசுவாசத்தோடு சொல்லுகிறேன். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசலை ஏற்படுத்துவார். நான் இப்படியும் விசுவாசிக்கிறேன், நீங்கள் தனிமையாய் இருப்பீர்களே ஆனால் தேவனை நோக்கி பாருங்க, உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறவைகளுக்கு நேராய் உங்களை கர்த்தர் கொண்டு போவார். தயவு செய்து தனிமையாய் உட்கார்ந்து யோசிக்காதீங்க. நான் தனிமையாக இருக்கிறேனே, என்னை இவங்கெல்லாம் என்னை வெறுத்துட்டாங்களே, நான் நம்பினவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்களே, என் குடும்பத்தார் கூட என்னை கைவிட்டு விட்டு விட்டார்களே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி தனிமையாய் யோசிக்க வேண்டாம். தனிமை நம்முடைய வாழ்க்கையில் பின்னுக்கு தள்ளிவிடும். ஆனால் தேவனை நோக்கி பார்க்கும் பொழுது தனிமையானவர்களுக்கு அவர் வீடு வாசலை ஏற்படுத்தி அவர் கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். எல்லா கட்டுகளையும் அவர் விடுதலையாக்குகிறார். நிறைய பேர் இன்றைக்கு தனிமையில் இருந்து இருந்து நான் என் வாழ்க்கை இதோடு கூட நான் முடிச்சுக்கிட்டேன், இதுக்கப்புறம் நான் எழும்ப முடியாது, எனக்கு இதுக்கப்புறம் எதிர்காலமே இல்லைன்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் தேவன் கட்டுண்டவர்களை விடுதலையாக்குவார். அப்படிப்பட்ட கட்டுகள் இருக்குமே ஆனால் இப்பொழுதே நீங்கள் ஏசப்பா பாருங்க, ஏசப்பா என் கட்டுகள் உடைக்கப்படட்டும்னு சொல்லுங்க. உங்கள் கட்டுகளை அவர் உடைத்து எந்த இடத்துல நீங்கள் தனிமையாக இருந்தீர்களோ அங்கே கர்த்தர் உங்களை சந்தித்து உங்களை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் மாற்ற என் தேவன் வல்லவராக இருக்கிறார். தனிமை ஒரு முடிவல்ல. உங்களை வெளியே கொண்டு வந்து விடுதலையாக்கி உங்களுக்கு வேண்டிய வீடு வாசலை ஏற்படுத்த உங்களுக்கென்று ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை இயேசு நிச்சயம் கொடுக்க அவர் வல்லவர். சோர்ந்து போக வேண்டாம், அவரை நம்புங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை பலப்படுத்தி விடுதலையாக்கி நிலை நிறுத்துவார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவர் தனிமையின் வாழ்விலிருந்து வெளியே வந்து இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.